Hello friends, welcome to Samayal Drizzles.
அரிசி மாவு தனியாகவும் பூரண மாவு தனியாகவும் செய்ய தேவையில்லை. ரெண்டும் ஒன்று சேர்ந்தது மாதிரி ஒரு கொழுக்கட்டை, பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி மோதக கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய டிப்ஸ் இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார்பட்டி மோதக கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். உதிரி உதிரியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பளவு பச்சரிசி, கால் கப்பளவு பாசிப்பருப்பு க்ளீன் பண்ணிவிட்டு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் பருப்பும் ஊறி வந்த பிறகு ஒரு பேப்பர் டவல் இல்லைன்னா துணியில் விரித்து விட்டு காய வச்சுருங்க. அரிசியும் பருப்பும் கையில் எதுவும் ஒட்டாதது மாதிரி இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் ரெடியானதும் வெறும் பேனில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வரை வறுத்துக்கோங்க. அரிசியோட கலர் மாறி நல்லா பியூர் ஒயிட்டாக வரும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அரிசி உடையும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக அரிசி பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியையும் பருப்பையும் ரவை பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். 3 கப்பளவு தண்ணியை ஒரு பேனில் சேர்த்து ஒரு மூடி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு பொடி பண்ணி வச்சுருக்க அரிசியையும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் கட்டி பிடிச்சிரும். அதனால் தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசியையும் பருப்பையும் சேர்த்து கலந்து விடுங்க. இந்த கொழுக்கட்டையும் பூரண மோதக கொழுக்கட்டை தான். ஒரே நேரத்தில் மாவும் பூரணமும் ரெடி ஆகிடும். ஒரு மூடி சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி உப்புமா மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப சட்டுன்னு ரெடி ஆகிடும். பொங்கல் மாதிரி குழஞ்சிடக்கூடாது, உப்புமா மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் ரெடியானதும் நகர்த்தி வச்சுட்டு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 1.75 கப்புல இருந்து 2 கப்பு வரை வெல்லம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இதில் 1.75 கப் அளவு வெல்லம் பயன்படுத்தியிருக்கேன். அதுக்கு அரை கப்பளவு தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற வரை வெயிட் பண்ணுங்கள். வெல்லம் கரைஞ்சி ரெடியானதும் நேரடியாக வடிகட்டிட்டு அரிசி பருப்பில் வெல்லத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும், கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக ஒரு கப்பளவு துருவன தேங்காவை சேர்த்து கலந்து விட்டுருங்க. தேங்காய் சேர்த்ததும் நல்லா கெட்டியாகிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஸ்வீட்டை கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கின ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடரு சேர்த்துக்கோங்க.
எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்த பிறகு அடுப்பில் இருந்து நகர்த்தி வச்சுருங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் பொழுதே மோதகம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரத்துக்கு ஆற விட்டுறக்கூடாது, மோதகத்தில் வெடிப்பு விழுந்துடும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சும் மோதகம் செஞ்சுக்கலாம். மோல்டுலையும் மோதகம் செய்யலாம். மோல்டில் மோதகம் செய்யும் பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை எடுத்து கவர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஷேப் பார்க்குறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். ஒரு கப்பு அரிசியில் 20 மோதகம் வர கிடைக்கும். எல்லாம் ரெடியான பிறகு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஷேப் எவ்வளோ பர்ஃபெக்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 மோதகம் வர இருந்துச்சு. இதில் முதல்ல ரெடியானதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு மோதகத்தை வச்சுக்கோங்க. அடித்தட்டில் வைக்கக்கூடாது, மேல் தட்டை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. 2-3 தடவை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பிள்ளையார்பட்டி மோதக கொழுக்கட்டை. இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு நீங்களும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வாயில் கரையிறது மாதிரி உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe Samayal Drizzles.